கையொத்து வாழும் என துவங்கும் வள்ளிமலை Thirupugazh. கையொத்து வாழும் இந்த மெய்யொத்த வாழ்வு இகந்து பொய்யொத்த வாழ்வு கண்டு மயலாகி. கையொத்த வாழும் இந்த மெய்யொத்த வாழ்வு இகந்து, செய்யத்தக்கதை அறிந்து அதன்படி வாழும் அந்த மெய்யான வாழ்க்கையை விடுத்து பொய்யொத்த வாழ்வு கண்டு பொய்யான வாழ்க்கையை பார்த்து அதிலே மயலாகி மோகம் கொண்டு கல்லுக்கு நேரும் வஞ்ச உள்ளத்தர் மேல் விழுந்து கள்ள பயோதரங்களுடன் மேவி, கல்லே போன்ற கடின வஞ்சக உள்ளத்தராம் வேசையர் மேல் விழுந்து அவருடைய கள்ளத்தனம் பொருந்திய கொங்கைகளின் மேல் பொருந்தி உய்யப்படாமல் நின்று கையற்கு உபாயம் ஒன்றும் பொய்யற்குமே அயர்ந்து உள் உடை நாயேன். உய்யப்படாமல் நின்று உய்யும் வழியில் சேராது நின்று கையற்கு உபாயம் என்று வஞ்சகருடன் உபாயம் தந்திரம் பொருந்திய பொய்யர்க்குமே அயர்ந்துள் உடை நாயேன். பொய்யருக்குமே பொய்யருடனே கலந்து சோர்வடைந்து உள் உடை நாயேன் உள்ளம் கொலைகின்ற அடியேனுக்கு உள்ள பெறாக நின்று தொய்யப்படாமல் என்றும் உள்ளத்தின் மாய்வது ஒன்றை மொழியாயோ. உள்ள பெறாக நின்று உள்ள பேராக நின்று உள்ளத்திலே பிறர்க்கரிய செல்வமாக பாக்கிய பொருளாக நின்று தொய்யப்படாமல் சோர்வு அடையாமல் என்றும் எப்பொழுதும் நிலைத்துள்ள உள்ளத்தின் மாய்வது ஒன்றை மொழியாயோ. மனோலயத்தை தருவதான மனம் நசிவதான ஓர் உபதேச மொழியை சொல்ல மாட்டாயா? ஐயப்படாத ஐந்து பொய்யற்ற சோலை தங்கு தெய்வ தெய்வானை கொங்கை புணர்வோனே. ஐயப்படாத சந்தேகப்படாதவாறு நிச்சயமாக ஐந்து பொய்யற்ற சோலை தங்கு, ஐந்து எனப்படும் பொய்யாத வகையிலே கேட்டதைத் தரும் கற்பக விருட்சம், சந்தானம், அரிசந்தனம், மந்தாரம், பாரிஜாதம் எனும் ஐவகை தருக்கள் நிறைந்த சோலையிலே தங்கி வளர்ந்த தெய்வ தெய்வானை கொங்கை புணர்வோனே. தெய்வமகள் தேவயானியின் கொங்கையை சேர்பவனே. அல்லை பொறா முழங்கு சொல் உக்ர சேவல் ஒன்று வெல்ல பதாகை கொண்ட திரள் வேலா. அல்லை பொறா முழங்கு இரவை பொறாதபடி ஒலிக்கின்ற சொல் உக்ர சேவல் ஒன்று சொல்லை உடைய உக்ரமான சேவல் பொருந்துகின்ற வெல் அப்பதாகை கொண்ட திரள் வேலா வெற்றி கொண்ட அந்த கொடியை கொண்ட பராக்கிரம வேலவனே.
வையத்தை ஓடி ஐந்து கையற்கு வீசு தந்தை மெய்யொத்த நீதி கண்ட பெரியோனே. வையத்தை ஓடி உலகம் முழுவையையும் ஓடி வலம் வந்து ஐந்து கையற்கு வீசு ஐந்து திருக்கரங்களைக் கொண்ட கணபதிக்கு மாதுளம் கனியை அல்லது மாங்கனியை தந்த தந்தை தந்தை சிவபெருமானுடைய மெய்யொத்த நீதி கண்ட பெரியோனே, உண்மைக்கு பொருந்திய நீதிமுறையை தெரிவித்த பெரியோனே. வள்ளிக்குழாமடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. வள்ளிக்குழாமடர்ந்த வள்ளிக்கொடிகளின் கூட்டம் நெருங்கியுள்ள வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிமலையின் மேலே ஏறி சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே, வள்ளி வேட்டையாடின பெருமாளே, வள்ளி நாயகியின் மீது விருப்பம் கொண்ட மோகம் கொண்ட பெருமாளே, உள்ளத்தில் பெறுவதற்கரிய செல்வமாக நின்று சோர்வு அடையாமல் எப்பொழுதும் மனோலயத்தை தருவதான ஒரு உபதேச மொழியை சொல்ல மாட்டாயா? இரவு நீங்க சேவல் கூவுதலால் இரவை பொறுக்காத சேவல், சகிக்காத சேவல் என்கின்றார். சிவன் வேறு முருகன் வேறு என்பதற்கு இல்லாமல் சிவனே முருகப்பெருமான் ஆதலால் சிவனுடைய அல்லது தம்முடைய சர்வ வியாபக உண்மை நீதியை ஒரு நொடியிலே சகல உலகங்களையும் தாம் வலம் வந்து முருகவேள் காட்டினார் என்று தணிகை மணியார் விளக்க உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார்.
கையொத்த வாழும் இந்த மெய்யொத்த வாழ்வி கந்து பொய்யொத்த வாழ்வு கண்டு மயலாகி பொய்யொத்த வாழ்வு கண்டு மயலாகி கல்லுக்கு நேரும் வஞ்ச உள்ளத்தர் மேல் விழுந்து கள்ளபயோதரங்க ளுடன் மேவி கள்ளபயோதரங்களுடன் மேவி உய்யப்படாமல் நின்று கையற்கு பாயமொன்று பொய்யற்கு மேயயர்ந்து லுடைநாயேன் பொய்யற்கு மேயயர்ந்து லுடைநாயேன் உள்ள பெறாக நின்று தொய்யப்படாமலென்று முள்ளத்தின் மாய்வதொன்றை மொழியாயோ முள்ளத்தின் மாய்வதொன்றை மொழியாயோ. ஐயப்படாத ஐந்து பொய்யற்ற சோலை தங்கு தெய்வ தெய்வானை கொங்கை புணர்வோனே தெய்வ தெய்வானை கொங்கை புணர்வோனே. அல்லை பொறா முழங்கு சொல்லுக்கிற சேவலொன்று வெல்லப்பதாகை கொண்ட திரள்வேலா வெல்லப்பதாகை கொண்ட திரள்வேலா.
வையத்தை யோடி ஐந்து கையர்க்கு வீசு தந்தை மெய்யொத்த நீதி கண்ட பெரியோனே. மெய்யொத்த நீதி கண்ட பெரியோனே. வள்ளிக்குழாமடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.